தொடர்ந்து 4-5 நாளாக வேலை கொஞ்சம் அதிகங்க. அங்கங்கே அலைஞ்சு கால் கையெல்லாம் ஒரே வலி எடுத்துக்கிச்சு. அதனால் நின்றுக்கிட்டு எந்த வேலையும் செய்ய முடியல. வெளியில் உட்காந்து காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வெங்காயம் கட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அடுப்பில் வந்து வேர்க்கடலை போட்டு வேக வச்சிருந்தேன். நான் புளிச்சக்கீரை கடையிலான்னு சொல்லி தான் பறித்தேன். ஆனால் ஜெய்குட்டி வந்து சட்னி வேணும்னு சொல்லிட்டான். சரின்னு நேற்று நைட்டே வந்து அந்த வேர்க்கடலாம் வந்து உரிச்சு எடுத்து வச்சிருந்தேன். இந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் புளிச்சக்கீரை இல்லை, இது வந்து செம்புளிச்சன்னு சொல்லுவாங்க. நார்மல் புளிச்சை விடவே இந்த புளிச்சக்கீரை கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கும். அதனால் இது கூட வந்து வேர்க்கடலை இல்லைனா பருப்பு இந்த மாதிரி ஏதாச்சும் கூட்டு போட்டுக்குவாங்க. வேர்க்கடலை புளிச்சக்கீரை ரெண்டையும் வேக வச்சு எடுத்து வச்சுட்டு ஒரு கடாயில் எண்ணெய், கடுகு, வரமிளகா, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். தேவையான அளவுக்கு தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு வேக வச்ச நிலக்கடலை அதுக்கப்புறம் அந்த கீரையை சேர்த்துட்டு உப்பு சேர்த்து ஆட்டிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் சட்னி. ஆனால் நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக்சியில் ஆட்டாமல் கல்லில் தான் ஆட்டுறேன். காலையில் நேரத்தில் இந்த மாதிரி கல்லுலாம் ஆட்டி சாப்பிட்டு பல வருஷம் ஆயிடுச்சு. ஈவினிங் டைம்லாம் எப்பயாவது ஒரு டைம் ட்ரை பண்ணுவேன். ஏன்னா காலையில் ஜெய்குட்டி வந்துட்டு ஒரு 7 மணிக்கெலாம் சாப்பிட்டு முடிச்சு ரெடியாக இருக்கணும். ஆனால் இன்னைக்கே காலையிலேயே வந்து கல்லில் ஆட்டிட்டு இருக்கிறேன்னா ஒரே ஒரு டிஷ் மட்டும்தான். அதனால் கல்லிலே ஆட்ட முடிவு பண்ணிட்டேன். அது இல்லாமல் இது ஆடுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரத்துக்கு போல ஆகும். அது வரையும் உனக்கு டைமும் இருக்காது. மிக்சியெல்லாம் இவ்வளோ சூடாக கொட்டி ஆட்ட முடியாது. ஆனால் கல்லில் அந்த மாதிரி ஆட்டிடலாம் உடனே. ஆனால் கை வச்சு ஆட்ட முடியாது. கரண்டி வச்சு தள்ளி விட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி கையில் வச்சு நம்ம ஆட்டிக்கலாம். அடிக்கடி நான் இந்த கல்லில் ஆட்டும் போதெல்லாம் கையை நசுக்கி இருக்கிறேன். மிக்சியில் சட்னி ஆட்டி சாப்பிட்றத விடவே இந்த கல்லில் சட்னி ஆட்டி சாப்பிட்றது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கல்லில் வந்து இந்த சட்னிலாம் ஆட்டி வலிச்சு எடுத்து வச்சதுக்கப்புறம் அதிலே ஒரு கப் அளவுக்கு சாதத்தை போட்டு நல்லா பரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தில் இந்த சட்னி வச்சு கொஞ்சமாக நல்லா ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.